இயக்குனர் வெற்றி மாறன் இயக்கத்தில் ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் விடுதலை பார்ட்டு படத்திற்கு இசை ஞானி இளையராஜா இசை அமைத்திருக்காரு இந்த படத்துல விஜய் சேதுபதி சூரி மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க விடுதலை பார்ட்டு படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு எல்லாரும் சொன்ன ஒரு எக்ஸ்டென்ஷனாக ராஜா சார் பேசுகிறது அவங்க எல்லாம் பேசுகிறத கேட்பாங்க நான் அவருக்கு தெரியாமல் எ எப்போ போனாலும் இந்த கேமரா ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டே உட்காந்துட்டே இருவேன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் ராஜா சார் வந்து கீபோர்டில் உட்கா அந்த ஹார்மோனியம்ல உட்காந்து அந்த டியூன் எப்படி வருதுன்றதெல்லாம் இருக்குது எடுத்து வச்சிருக்கேன் நான் ஐ ஐ ஐ ரியலி என்ஜாய் த ப்ரிவிலேஜ் ஐ ஃபீல் இட்ஸ் அ ப்ரிவிலேஜ் எனக்கு அண்டு அவர் வந்து எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாரு இந்த சென்ஸ் பர்சனலாக அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு பேசுகிறதுக்கு நமக்கு பிடிச்சத சொல்கிறதுக்கு அப்புறம் வந்து ராஜா சார் கிட்ட நான் பார்த்ததோட ஒரு விஷயம் என்னென்னா நம்ம ஒரு சாங் பண்ணுறோம் அந்த நேரம் நமக்கு அது கரெக்டாக இருக்குது அப்புறமா வந்து ஆஸ் டேக் லாங் டைம் டு மேக் தி ஃபில்ம் அந்த ப்ராசஸில் ஏதாவது மிஸ் ஆகும்போது சார் இல்லை சார் எனக்கு வேற வேற மாதிரி இருந்தார் நல்லா இருக்கு ஓகே அதை விட்டுரு வேற பாட்டு பண்ணிக்கலாம் அவரோட ஒரே என்னன்னா இந்த படம் இந்த இந்த டைரக்டர் அவங்க விஷன் என்ன அதுக்கு நான் என்ன நான் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண போறேன் வாட் இஸ் மை கான்ட்ரிபியூஷன் டு த ஃபில்ம் அந்த பர்சனல் லைக்கு டிஸ்லைக்கு ஐடியாலஜி டிஃபரன்சஸ் அதை பற்றியெல்லாம் அவர் கவலையே படுறது கிடையாது ஐ எம் ஹியர் டு டூ வாட் யூ ஆஸ்க் மீ டு டூ நீ சொல்லு நான் செய்கிறேன் ஆனால் நீ கரெக்டாக சொல்லு வாட் யூ வாண்ட் கிளியராக சொல்லு அப்படின்னு வார் நமக்கு கிளாரிட்டி இருக்காது பாபா ஆனாலும் அவர் வந்து சரி ஹி கிஃப்ட்ஸ் த டைம் சரி உனக்கு என்ன வேணும் எப்படி வேணும் ஓகே எஸ் ஃபைன் இப்படி இந்த இந்த ஜேர்னியில் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது டியூன் ராஜா சார் பண்ணுற டியூன் நான் கேட்டிருக்கேன் அவர் எவ்வளோ ஃபாஸ்டாக பண்ணுறாரு அந்த அது ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுன்றது ஒரு ஒரு பெரிய இது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அது அது என்னவாக மாறுது இப்போ இந்த சாங் இப்போ கேட்கும்போது நமக்கு நம்ம நார்மலாக நோட்டீஸே பண்ண மாட்டோம் நம்ம நார்மலாக அதாவது மியூசிக்கலாக ட்ரெயின் ஆகாத ஆட்கள் நோட்டீஸே பண்ணாமல் விடக்கூடிய ரெண்டு ஒரு சின்ன சைம் எங்கேயோ கேட்குது ஒரு சின்னதாக ஒரு ஒரு பெல் சவுண்டு கேட்குது இதெல்லாம் வந்து அது எப்படி அந்த இடத்துல விற்கிறாரு அந் அந்த சவுண்டு நமக்கு எப்படி கேட்குது இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தான் அவ்வளோ சாங் இருக்குது மற்ற மியூசிக் இருக்குது வாய்ஸ் இருக்குது அதுக்கு நடுவில் அந்த சாங் இந்த சவுண்ட் இந்த இடத்துல வச்சா கேட்கணும்லாம் ஒரு டிசைட் பண்ணி ஒன்று ஃபைனலாக ஒன்று கொடுக்குறாரு இல்லையா அந்த அதுதான் அந்த அந்த என்ன சொல்கிறது மியூசிக்கல் அந்த அந்த ஜீனியஸ் மியூசிக்கல் மைண்டு அது இருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதில் இந்த படத்தில் நாலு சாங்ஸு நாலுமே நாலு விதமான சாங்ஸ் ஸோ ஒரு இந்த இந்த ஜேர்னியில் இந்த ஜேர்னியில் எனக்கு ராஜா சாரோட இருந்து அவரோட இன்ட்ராக்ட் பண்ண பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டது என்னுடைய லைஃப்பில் பர்சனல் லைஃப்பில் என்னை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பெரிய கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன் அதை என்னை எல்லா விதத்துலேயும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அது அண்ட் ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் இப்போது எனக்கு வந்து இந்த படத்தில் பல இடங்களில் சொன்னாலும் திரும்ப சொல்கிறேன் எட்டு நாள் வாங்க அப்படின்னு ஷூட்டிங் கூப்பிட்டு போனேன் சேதுவை இந்த செகண்ட் பார்ட் அன்னைக்கு ஷூட்டிங் முடிக்கும்போது எவ்வளோ நாள் ஆச்சு ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டும் சேர்த்துன்னு கேட்டேன் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி செவன் டேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் அதில் வந்து சேது எப்படியும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸாவது குறைஞ்சது நடிச்சுருப்பாரு அந்த பேஷன்ஸுக்கு அம் வெரி கிரேட்ஃபுல் தேங்க்யூ சூரி வந்து அதை விட அதிகமாக தான் நடிச்சிருப்பார் எல்லாருமே வந்து இப் ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ இந்த படத்துக்கூடவே ட்ராவல் பண்ண நடிகர்கள் நிறைய பேர் அப்புறம் டீமில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து தோழர்னு கூப்பிட்டு பழகிற ஆட்கள் இன்னைக்கு வந்து எல்லாருமே எல்லாரையுமே தோழர்னு தான் கூப்பிடுறாங்க அவ்வளோ பெரிய ஒரு இங்கே ஒரு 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 பிரெட்டர் உருவாயிருக்கு இத்தனை இவ்வளவு நாள் நாங்கள் ஒர்க் பண்ணதில் அண்ட் சேதுவோடைய கமிட்மெண்ட் அண்ட் ஒரு ஒரு விஷயத்தை அவர் உள்வாங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறது இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது ஏன்னா இந்த இந்த படத்தோடு சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே விடுதலை தான் வாத்தியார் விடுதலை தான் எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இன்னும் கற்று கொடுத்துக்கிட்டு இன்னும் கற்றுக் கொடுக்க போகுது ஸோ நான் இது இந்த படத்துக்காக நிறைய பேரோட பேசி படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணும்போது எவ்வளவு அவங்க அதை உள்வாங்கிறாங்கன்றத பொறுத்து தான் என்னோடய லேர்னிங் என்னவா இருக்குன்னு என்னால் தெரிஞ்சிக்க முடியுது ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த படம் எல்லாேருக்கும் எல்லா எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு இன்னும் படம் ஃபைனல் ஸ்டேஜஸில் இருக்குது முடிக்கிறதுக்காக ஒர்க் இருக்கோம் அது முடிய போது இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு வந்திருப்போன்னு நான் நம்புகிறேன் அண்ட் இந்த மியூ மியூசிக் ஸ்டேஜின்றதால எக்ஸ்ட்ராவாக ஒன்று என்ன சொல்ல விரும்புகிறேன்னா நான் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் செஷன்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன் ராஜா சார் வந்து அது எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் சீக்கிரம் வரேன் சார் ரீலே எடுத்துட்டு வரேன் சார் சீக்கிரம் வரேன் அண்டு நம்பர் ஆஃப் டேஸ் கேட்கும்போதே வந்து தெரியும் எவ்வளோ சேலஞ்சிங்கானதுன்னு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஷூட்டிங்கு அதுவும் கூட அன்னைக்கு கூட எப்படி முடிச்சேன்னா வேறு வழி இல்லை அதனால் ஷூட் பண்ணுறதை நிறுத்திக்கிறேன்னு நான் சொன்னேன்னே தவிர ஷூட்டிங்கை முடிக்கிறேன்னு சொல்லலை ஏன்னா முடியலை இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது பட் எனிவே இவ்வளவு இவ்வளோ நாள் எல்லாேருக்கும் வெறும் டைம் மட்டும்தான் ப்ரொடியூசருக்கு டைமு பணம் இன்ட்ரெஸ்ட் எல்லாமும் சேர்ந்துருக்கு அதோடு சேர்ந்து அவரும் வந்து இந்த படத்தின் மூலமாக லேர்ன் பண்ணி அவர் பர்சனல் லைஃப்லையும் நிற லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இந்த படத்தோடவே தொடர்ந்து கூட இருக்கார் அண்ட் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் ஐ நீட் டு தேங்க் த ஃபேமிலி என்னோடய பசங்க, பூந்தென்றல் கதிரவன் அண்ட் ஆர்த்தி அப்புறம் அம்மா அக்கா அவங்க ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க அவங்களுக்கு அப்புறம் என்னுடைய ஆல் த friends. ஃப்ரெண்ட்ஸ் my மை டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க எல்லாம் யாருமே பேசல வாரியரை பத்தி அவங்க இல்லாததுனால நம்ம யாரும் பேசவே இல்லை அவங்களும் வந்து அவங்களையும் அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன் சும்மா ஒரு கெஸ்ட் ரோலு ஒரு மூணு நாள் வரீங்களான்னு தான் கூப்பிட்டேன் ஓகே மூணு சீன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன் மூணு சீன்னு சொன்னேன் இப்போ ரெண்டு பாட்டு இருக்கு அவங்களுக்கு படத்துல படத்தில் வந்து ஷீ பிளேஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ரோல் அவங்களோட அசுரனுக்கு அப்புறம் அவங்களோட ஒர்க் பண்ணுறோம் இந்த இந்த த கமிட்மெண்ட் அகெய்ன் ஷீ பிரிங்ஸ் இன் அந்த ஒரு ஒரு கேரக்டருக்கு அவங்க கொடுக்குற லைஃப் அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது இந்த ரோல் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலான ரோல் தான் அது